தினம் ஒரு பரிகார ஸ்தலம். இழந்த பதவியை அடைய தரிசிக்க வேண்டிய ஆலயம். பிரம்மதேவர் சரஸ்வதியுடன் தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் ஆலயம் எங்குள்ளது என்று தெரியுமா? இழந்த பதவியை அடைய தரிசிக்க வேண்டிய ஸ்தலத்தை பற்றி காண இருக்கின்றோம். பிரம்மதேவர் செருக்கை நீக்கிய ஈசன் அருள் பாலிக்கும் ஆலயம். சதாசபர் முனிவருக்கு ஈசன் அருள் பாலித்த ஆலயம். ஆம் நேயர்களே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கண்டியூரில் குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு பிரம்மசிரகண்டீஸ்வரர் ஆலயம். இத்தல மூலவர் திருநாமம் பிரம்மசிரகண்டீஸ்வரர். அம்பாள் பெயர் மங்களாம்பிகை. ஸ்தல விருட்சம் வில்வம். தீர்த்தம் நந்தி தீர்த்தம். முன்னொரு சமயம் பிரம்மதேவர் செய்த தவறுக்கு தண்டனையாக சிவபெருமான் பிரம்மனின் தலையை கொய்தார். அது மட்டுமின்றி பிரம்மதேவர் செய்து வந்த படைப்பு தொழிலையும் அவரிடம் இருந்து பறித்து ஈசனே செய்து வந்தார். இதனால் மனம் வருந்திய பிரம்மதேவர் இத்தலம் வந்து சிவபூஜை செய்து மீண்டும் படைக்கும் தொழிலை சிவபெருமானிடம் வேண்டி பெற்றார். பிரம்மனின் தலையை கொய்து அவர் ஆணவத்தை அடக்கியதால் இத்தல ஈசனுக்கு பிரம்மசிரகண்டீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. இத்தலத்தில் பிரம்மதேவர் மீண்டும் படைக்கும் தொழிலை பெற்றதால் திடீரென பதவி பறிபோனவர்கள் இழந்த பதவியை மீண்டும் பெற மாத சிவராத்திரி நாளில் விரதம் இருந்து இத்தல ஈசனை வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் மீண்டும் பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்து நான்கு சிவாலயங்களில் இது எழுபத்தைந்தாவது தேவார தலமாகும். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது பனிரெண்டாவது தலம். இது சூரிய பகவான் வழிபட்ட தலமாகும். அட்டவீரட்ட தலங்களில் இது முதலாவது தலம். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்தலமாகும். இத்தலத்தில் நடைபெறும் பிரதோஷ பூஜை மிகவும் விசேஷமாகும். அதில் கலந்து கொண்டால் எப்பேற்பட்ட பாவமும் தீரும் என்பது நம்பிக்கை. அதற்கு சான்றாக ஒரு புராண வரலாறும் கூறப்படுகிறது. முன்னொரு சமயம் சதாசபர் என்ற ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் பிரதோஷம் தோறும் தவறாமல் ஆந்திர மாநிலம் காளஹஸ்தி ஈசனை தரிசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்படி ஒரு பிரதோஷம் அவர் செல்ல இருந்தபோது பெரும் மழை பெய்து காளஹஸ்தி செல்ல முடியாமல் தடையானது. அதனால் மனம் வருந்திய முனிவர் இனி வாழ்வதை விட சாவதை மேல் என்று முடிவு செய்து யாகம் வளர்த்து அதில் தன்னையே ஆகுதியாக்க துணிந்தார். அப்போது ஈசன் நேரில் தோன்றி அவரை தடுத்தாட்கொண்டு, இனி நீ காளஹஸ்தி வரை வரவேண்டாம், அங்கு சென்று தரிசித்தால் கிடைக்கும் பலனை பிரம்மசிரகண்டீஸ்வரர் ஆலயம் வந்து தரிசித்து நீ பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறி மறைந்தார். வாழ்வில் தீராத பிரச்சனைகள் உள்ளவர்கள் pradhosham தோறும் இங்கு வந்து வழிபட்டால் நிச்சயம் வாழ்வில் நல்ல மாற்றம் வரும் என்கிறார்கள். மேலும் இத்தலத்தில் எங்கும் காண முடியாத ஒரு அதிசயமாக சரஸ்வதியும் பிரம்மதேவரும் தனி சன்னதியில் அருள் பாலிக்கின்றனர். கல்வி கலைகளில் சாதனை படைக்க நினைக்கும் மாணவர்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் இத்தலம் வந்து சரஸ்வதிக்கு வெள்ளை தாமரை சாற்றி சகலகலாவல்லி மாலை பாடலை பாடி வழிபட்டால் நிச்சயம் கல்வியில் சாதிக்கலாம் என்கிறார்கள். விதிவசத்தால் கஷ்டங்கள் பல வாழ்வில் அனுபவிப்பவர்கள் உங்கள் தலையெழுத்து மாற இன்றே சென்று தரிசியுங்கள். இன்றைய பரிகார ஸ்தல முகவரி: அருள்மிகு பிரம்மசிர கண்டீஸ்வரர் ஆலயம், கண்டியூர் ஆறு ஒன்று மூன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு, தஞ்சாவூர் மாவட்டம். அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய பரிகாரம். விதியை வெல்லும் அரிய பாடல்கள் பல நம் முன்னோர்களால் தொன்று தொட்டு பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் அபிராமி அந்தாதியும் ஒன்று. மொத்தம் நூறு பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒரு மகா மந்திரமாகும். அதில் இன்று அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்க என்ன பாடல் என்று பார்க்கலாம். அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய், கொண்டதல்ல என் கை, நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும், நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே, ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. இந்த பாடலை தொடர்ந்து பாடிவர அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நேயர்களே, மீண்டும் நாளை தினமொரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் மற்றுமொரு கோயிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம். இழந்த பதவியை அடைய தரிசிக்க வேண்டிய ஆலயம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.